நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரு பக்கம் பார்த்தா நம்ம அறிவு வந்து ஆதிக்கிட்ட உண்மையை சொல்ல போகிறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம மித்ரா வந்து பயங்கரமான ஒரு அதிரடியாக ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து அறிவுக்கு வந்து எல்லா உண்மையுமே தெரிஞ்சு போகுது. ஆதிக்கு வந்து இன்னொரு பொண்ணு கூட வந்து கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு போயிடுது. அவர் என்ன பிளான் போடுறாருன்னா, போய் நம்ம பங்குக்கு வர வேண்டிய சொத்தை எல்லாத்தையுமே நம்ம பேருக்கு மாற்றினா தான் சரிப்பட்டு வரும். இப்போ வந்து ஆதி கல்யாணம் முடிஞ்சுச்சுன்னா பிறகு வந்து அவன் பொண்டாட்டிக்கு எல்லா சொத்தும் போயிடுச்சுன்னா நம்ம வந்து சிங்கி தான் அடிக்கணும். போய் வந்து நமக்கு வர வேண்டிய சொத்தை வந்து எப்படியாவது வாங்கிட்டு வந்துடணும், கையெழுத்தை வாங்கிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கிளம்பி போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. நேராக வந்து மித்ரா கிட்ட வந்து போகிறாங்க. நீ தான் வந்து ஆதியை கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், நீங்கள் யார் அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே நான் வந்து ஆதியோட மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி இப்போ என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை, எங்கள் அக்கா வந்து செத்து போகிறதுக்கு முன்னாடி வந்து என் பேர்லையும் என் பொண்ணு பேர்லையும் கொஞ்சம் சொத்தை வந்து எழுதி வச்சிச்சு, அந்த சொத்தை வந்து வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் வாங்க முடியாது, ஆதி வந்து என்னோடய புருஷனாக போகிறாரு, புருஷனாக ஆயிட்டாருன்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும்போது அவங்களோட பூர்வீக சொத்து, அவங்க அம்மா சேர்த்து வச்ச சொத்து எல்லாமே வந்து ஆதிக்கு பேர் தான் வரணும். அது மட்டும் இல்லாமல் அந்த சொத்துல இனிமேல் எனக்கும் வந்து சம பங்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த சொத்தை எப்படி உங்கள் பேருக்கு தர முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் இங்கே பாரு, நீ யாரும் தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறியா, நான் எவ்வளோ பெரிய ரவுடி தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நான் ஒரே ஒரு ஃபோன் போட்டால் போதும், நீ இருக்கிற இடமே இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அறிவு வந்து மிரட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஓ, அந்தளவுக்கு நீங்கள் பெரிய ஆளா? நான் வந்து எந்த அளவுக்கு பெரியான்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் நீங்கள் என்கிட்ட இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா வந்து சொல்கிறாங்க. என்ன என்கிட்டயே வந்து பூச்சாண்டி காட்டிக்கிட்டு இருக்கியா? உன்னோட பூச்சாண்டிக்கெல்லாம் நான் பயப்படுற ஆள் கிடையாது, நான் பண்ண சம்பவமெல்லாம் அப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படி ஆகி போச்சா, அப்படின்னா இப்போ நான் யார், என்னோட அளவு என்னது, நான் எவ்வளோ பெரிய ரவுடி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போய் பெட்டில் வந்து உட்காந்துட்டு கால் மேலே கால் போடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அறிவுக்கு வந்து ஒன்றுமே புரியலை. என்னடா இவ, நம்ம வந்து அவளை மிரட்டி பத்திரத்தில் சைன் வாங்கிட்டு போகலான்னு பார்த்தா இப்போ அவள் வந்து நம்மளை மிரட்டிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி, உங்களோட பொண்ணு அதான் ஸ்வேதா இருக்காள, அவள் எங்கே இருக்கா? வெளிநாட்டில் தானே இருக்கா, இப்போ அவள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல மித்ரா வந்து கேட்குறாங்க. அறிவு வந்து ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அறிவு ஷாக் ஆகி கேட்டவனையும் உங்கள் பொண்ணு என்ன செய்கிறா ஏது பண்ணுறான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், உங்கள் பொண்ணு அங்கே ஃபுல்லாக ரவுண்ட் அப் பண்ணி நிற்கிறது என்னோட ஆளுங்க, ஒரு ஃபோன் போட்டால் போதும் அவ்வளோதான், இப்போ உங்கள் பொண்ணு என்ன பண்ணுறான்னு பார்க்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்னவொடனே அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வாயும் வரல ஒன்றும் வரல, அப்படியே நின்றுக்கிட்டு இருக்காரு. சரி வேண்டாம் வேண்டாம், உங்கள் பொண்ணு வந்து வெளிநாட்டில் இருக்கா, அவள் வந்து தூரத்தில் இருக்கா, உங்கள் பொண்டாட்டி கும்பகோணத்துலான இருக்கா, இப்போ அவள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு காட்டவா, வீடியோ காலில் போட்டு காட்ட சொல்லவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பயங்கரமாக மாசா வந்து நம்ம மித்ரா வந்து பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஏய் என்ன என்கிட்டே விளாண்டுக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஓ அப்படியா, நான் விளாண்டுக்கிட்டு இருக்கேன்னா இந்தா இப்போ ஒரே ஒரு ஃபோன் காலு உன் பொண்டாட்டியோட கதையை முடிக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து அவங்களோட ஃபோன் எடுத்து ரவுடிகளுக்கு கால் பண்ணுற மாதிரி தான் காட்டுறாங்க. இப்போ கால் பண்ணவா அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. உடனே நம்ம அறிவு வந்து பயந்துடுறாங்க. ஏய் வேண்டாம் வேண்டாம் நிறுத்து, இப்போ உனக்கு என்ன வேணும் அதை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மித்ரா கிட்ட வந்து அறிவு வந்து கேட்குற மாதிரி காட்டுறாங்க. எனக்கு என்ன வேணுமா? எனக்கு வேணுங்கிறது வேறு ஒன்றுமே கிடையாது, ஆதியோட சொத்து எல்லாமே எனக்கு வேணும். அதனால தான் நான் வந்து ஆதியை வந்து லவ் பண்ணி கல்யாணமும் பண்ண போகிறேன். அதுக்கு இடையில யார் வந்தாலும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அதுக்கு இடையில நான் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அறிவு வந்து சொல்கிறாங்க. ஓ வரமாட்டேன்னு சொல்லிட்டா நான் விட்டுருவேனா, பின்னாடி ஏதாவது ஒரு இது கொண்டு வந்துட்டு சட்டத்து ரீதியாக நான் வந்து இது சந்திக்க போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் சரிப்பட்டு வராது. பத்திரத்தை நானே வாங்கி வச்சுருக்கேன். ஆதிக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் சாரதா அவங்களுக்கும் உங்களுக்கும் சொத்துல எந்த சம்மந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒழுங்காக கையெழுத்தை போட்டு இந்த இடத்த விட்டு காலி பண்ணுற வழியை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மித்ரா வந்து மிரட்டுற மாதிரி தான் காட்டுறாங்க. அறிவுக்கு வந்து வேறு வழியே இல்லை, கையெழுத்து போட்டு அந்த இடத்துல போகிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.